Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, ஒரே ஒரு முறை அப்பா சொல்வதை கேட்டுவிட்டு உறக்கம் கொள் தங்கமே. நாளையே உன்னிடம் பேசாத அந்த ஒருவர் நீ மட்டும்தான் போதும் என்று கூறி உன்னிடம் பேச போகின்றார். அதனால் நீ மிகுந்த மன மகிழ்ச்சியில் இருக்க போகின்றாய் தங்கமே. இன்று இரவோடு உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்து போய் விட்டன. நாளை முதல் நீ எதிர்பார்த்த அந்த நபர் உன்னிடம் பேச போகின்றார். உனக்குள் இருக்கும் கெட்ட பழக்கத்தை விட வேண்டும் என்று அதிகம் நினைத்தால் அது உன்னை மேலும் அதே வழிக்கே இழுத்து செல்லும். அதனால் அந்த கெட்ட பழக்கத்தை பற்றி கவலைப்படாமல் அதற்கு பதிலாக புதிய நல்ல பழக்கங்களை மெதுவாக ஏற்றுக்கொள் தங்கமே. அதற்காக அதிக அழுத்தம் எடுக்க வேண்டாம். மாற்றம் நிதானமாக வந்தாலே போதும். நம்பிக்கை வைத்தால் நல்ல பழக்கங்களே உன்னிடம் வந்து சேரும். உனக்கு அதற்கான சக்தியையும் வாய்ப்பையும் நான் தருவேன். நீ மட்டும் மனதை சுமையாக்காமல் அமைதியாக இரு. நான் உன் முருகன். உன் வாழ்க்கை நல்லபடியாக மலர என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னோடு இருக்கும் தங்கமே. வாழ்க்கையில் சில தடைகள் வரும். உன் வேகத்தை சற்றே குறைக்கலாம். அதனால் மனம் உடையாமல் உறுதியாக இரு. உனக்கு துணையாகவும் உன்னை தேற்றவும் நான் எப்போதும் உன் பக்கமே இருக்கின்றேன். சில நிகழ்வுகள் ஏன் நடக்கிறது என்று உனக்கு உடனே புரியாது. ஆனால் அவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கும். ஆரம்பத்தில் அச்சமாய் தோன்றும் சில சம்பவங்களே இறுதியில் உனக்கு பெரிய நன்மை தரும். எனவே தளராதே தங்கமே. உன் வாழ்க்கை பயணத்தை முழு நம்பிக்கையுடன் தொடர்ந்து செல். என் அருள் எப்போதும் உன்னுடன் உள்ளது. உன்னுடைய மனம் ஏதோ ஒன்று தவறாக நடக்குமோ என்று உனக்குள் என்ன தோன்றுகின்றது. ஆனால் அது உண்மை அல்ல. நீயாக அப்படி கூறி ஒரு எதிர்மறை எண்ணத்திற்கு சக்தி கொடுக்காதே தங்கமே. எல்லாவற்றிற்கும் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து உள்ளேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள். நிம்மதியாக உறக்கம் கொள். நாளைய விடியலில் நீயே எதிர்பார்க்காத பெரும் மகிழ்ச்சி ஒன்று உன்னிடம் வந்து சேரும். நீ யாருடன் பேச வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த நபர் தானாகவே உன்னிடம் வந்து பேசுவார். உன்னோடு நான் இருக்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.